Sri Maha Periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. நம்ம சேனலில் பல பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, ஆகஸ்ட் 26 திங்கட்கிழமை கோகுலாஷ்டமி. அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நல்ல நாளில் தான் மகா பரமாத்மா, அதாவது கிருஷ்ணர் அவதரித்த நல்ல நாள். கிருஷ்ணா அப்படின்ற ஒரு அன்போட பக்தியோட நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நம்மளுடைய குறைகளை தீர்க்கக்கூடியவர் தான் கிருஷ்ண பரமாத்மா. அப்பேற்பட்டவரினுடைய அற்புதமான அவதார திருநாள் அன்னைக்கு நம்ம அவரை ஆத்மார்த்தமாக வழிபடும் பொழுது நம்ம கேட்குற என்ன ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அது முழுமையாக நமக்கு நடந்தே தீரும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வழிபடுறது அப்படின்றது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். ஏன்னா அன்னைக்கு இரவு 9 மணிக்கு மேலே தான் உங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே வழிபடுங்க. அப்படி வழிபடும் பொழுது கிருஷ்ணரினுடைய பாதத்தை உங்களுடைய வீட்டு வெளியில் இருந்து, வாசலில் இருந்து உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் கிருஷ்ணர் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நடு ஹாலில் வச்சுருந்தாலும் சரி, அந்த வச்சுருக்கக்கூடிய இடம் வரைக்குமே கிருஷ்ணரினுடைய பாதத்தை வரைஞ்சி நீங்கள் அதுக்கப்புறம் தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். செய்ய வேண்டிய முதல் விஷயமே இந்த பாதம் வரைகிறது தான். அதே மாதிரி கிருஷ்ணரனுடைய ஃபோட்டோ, அப்படி இல்லைன்னா சிலை, ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் கிருஷ்ணரை வழிபடுவீங்க. நீங்கள் எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி, ஃபோட்டோவானாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, அவருடைய நெற்றியில் இந்த ஒரு வசிய திலகத்தை வைக்கிறது மூலியமாக நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கைக்காக வழிபடுவீங்க இல்லையா, ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் இந்த திலகத்தை நெற்றியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வேண்டுனீங்க அப்படின்னா நிச்சயமாக 100% அந்த வேண்டுதல் உங்களுக்கு உடனடியாக பலிக்கும். சுத்தமான சந்தனம் இதை எடுத்துக்கோங்க. சந்தன வெள்ளையெல்லாம் கிடைக்கிது, அதெல்லாம் வாங்காதீங்க. சுத்தமான சந்தனம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். பூஜா ஸ்டோர்ஸ்லலாம் நல்ல சந்தனம்னு கேட்டாலே கொடுப்பாங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த சந்தனத்தோட நாம கட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, பெருமாள் கோவில்களில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், பூஜா ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். நீங்கள் அதையும் வாங்கிக்கோங்க. அந்த நாம கட்டியை கொஞ்சம் இறைச்சிக்கோங்க. அது கூட இந்த சந்தனத்தை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு துளி துளசி பொடி. துளசி பொடி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் ஒரே ஒரு துளசி இலையை எடுத்து அதில் ஜஸ்ட் இப்படி கசக்குனீங்கன்னா சாறு ஒரே ஒரு துளி வந்தாலும் சரி, அதில் நீங்கள் விட்டுருங்க. இந்த மூணையும் கலந்து நீங்கள் ஒரு திலகம் ஷேப்பில் கிருஷ்ணரினுடைய நெற்றியில் நீங்கள் இந்த திலகத்தை வைங்க. ரவுண்ட் ஷேப்பில் வைக்காதீங்க, திலகம் ஷேப்பில் வைங்க. இந்த திலகத்தை நீங்கள் வச்சுட்டு பூஜையெல்லாம் நிறைவு பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை பரிபூரணமாக நீங்கள் கேளுங்க. நீங்கள் பூஜை முடிஞ்சு மறுநாள்ல இருந்து அந்த சந்தன திலகத்தை எடுத்து நீங்கள் நெற்றியில் வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே வச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சூட்சமமான, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பூஜை முறை. இதை இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு நீங்கள் பண்ணுங்கள். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.